வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் அட்வொகேட் ஆர் முகுந்தன். இன்னைக்கு வீடியோவில் நம்ம ஒரு எக்ஸ்பார்ட்டி தீர்ப்பை ரத்து செய்ய கோரி நாம் ஒரு மனு தாக்கல் செய்யும்போது அதை 30 நாட்களுக்குள் தாக்கல் செய்ய வேண்டும் என்பது சட்டம், காலவரையறை சட்டம் லிமிடேஷன் ஆக்டில் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த 30 நாட்களை கடந்து நாம் மனு தாக்கல் செய்தால் Sec.5 Limitation ஆக்டின் படி நாம் அதற்கு உரிய காரணங்களை தெரிவிக்க வேண்டும். அதற்கு கண்டோன் டிலே பெட்டிஷன் என்று பெயர். இந்த Sec.5 Limitation Act தொடர்பாக சமீபத்தில் மாண்புமிகு உச்சநீதிமன்றம் ஒரு முக்கியமான தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல எக்ஸ்பார்ட்டி தீர்ப்பு என்றால் என்ன? ஒரு வழக்கில் ஆஜராக சொல்லி நமக்கு ஒரு சம்மன் வருது, நீதிமன்றத்திலிருந்து அழைப்பாணை வருது. நாம் அந்த அழைப்பாணையை பெற்றுக்கொண்டும் நீதிமன்றத்துக்கு போகலை, நான் உரிய பதிலை தாக்கல் செய்யவில்லை என்றால் நீதிமன்றம் நம்மை எக்ஸ்பார்ட்டி செய்து விடுவார்கள். அதாவது தோன்றா தரப்பினராக கருதுவாங்க. அதற்கு பிறகு நாம் இல்லாமலேயே அந்த வழக்கு விசாரிக்கப்பட்டு தீர்ப்பு என்பது வழங்கப்படும். அதற்கு பெயர் எக்ஸ்பார்ட்டி தீர்ப்பு என்று பெயர். இப்படி ஏதோ ஒரு தவிர்க்க முடியாத காரணத்தால் நமக்கு அழைப்பாணை வந்தும் நாம் நீதிமன்றத்துக்கு போகாமல் எக்ஸ்பார்ட்டி ஆகிவிட்டால், எக்ஸ்பார்ட்டி தீர்ப்பு என்பது சொல்லப்பட்டு விட்டால் அதை ரத்து செய்வதற்கான மனு என்பது நாம் 30 நாட்களுக்குள் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்ய வேண்டும். இதை பற்றிலாம் ஏற்கனவே பல வீடியோக்களில் நான் சொல்லியிருக்கேன். அப்படி ஒருவேளை அந்த 30 நாட்களுக்குள் அந்த மனுவும் நாம் தாக்கல் செய்யவில்லை என்றால் வேற வழியே இல்லையா? நமக்கு எதிரான அந்த எக்ஸ்பார்ட்டி தீர்ப்பை ரத்து செய்யவே முடியாதா என்றால் வழி இருக்கிறது. கால வரையறை சட்டம் என்று சொல்லக்கூடிய அந்த லிமிடேஷன் ஆக்ட் பிரிவு 5, Sec.5 of the Limitation Act படி நாம் ஒரு மனு தாக்கல் செய்யலாம். அதில் நம்ம உரிய காரணத்தை சொல்லணும். இந்த 30 நாட்களுக்குள் நம்மால் இந்த செட்டசைட் பெட்டிஷனை போட முடியாததுக்கு உரிய காரணத்தை சொல்லி அந்த மனுவை தாக்கல் செய்தால் நீதிமன்றம் அதை ஏற்றுக்கொள்வதும் ஏற்றுக்கொள்ளாத நீதிமன்றத்தின் கையில் இருக்கிறது. இப்போ இது தொடர்பாக சமீபத்தில் மாண்புமிகு உச்சநீதிமன்றம் ஒரு முக்கியமான தீர்ப்பு ஒன்று சொல்லியிருக்காங்க. இது நம்முடைய தமிழகத்திலிருந்து போன வழக்கு தான். சென்னை உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்பின் மேலே போன மேல்முறையீட்டில் சொல்லப்பட்டுள்ள ஒரு தீர்ப்பு தான் இந்த Sec.5 Limitation Act பற்றி. இந்த வழக்கினுடைய பெயர் லிங்கேஸ்வரன் வர்சஸ் திருநாகலிங்கம் என்ற பெயர். இந்த ஜட்ஜ்மெண்ட்டுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்துங்க. இதில் என்ன வழக்குன்னு கேட்டால், வாதி ஒரு வழக்கு தாக்கல் செய்கிறார் கீழமை நீதிமன்றத்தில், ட்ரையல் கோர்ட்டில். அதில் பிரதிவாதிகள் ஆஜராகவில்லை, அதனால் எக்ஸ்பார்ட்டி ஆகிவிடுகிறது. எக்ஸ்பார்ட்டி தீர்ப்பும் வாதிக்கு சாதகமாக, பிளைன்டிஃபுக்கு சாதகமாக கொடுக்கப்பட்டு விடுகிறது. அதற்கு பிறகு 467 நாட்கள் காலதாமதத்தோடு பிரதிவாதிகள் ஒரு மனு தாக்கல் செய்கிறாங்க, இந்த எக்ஸ்பார்ட்டி தீர்ப்பை ரத்து செய்ய வேண்டும் என்று. 30 நாட்களுக்குள் அவர்கள் மனு தாக்கல் செய்திருக்க வேண்டும். ஆனால் அவர்கள் காலதாமதமாக 467 நாள் கண்டோன் டிலேவோட ஒரு மனு தாக்கல் செய்கிறாங்க. அதை விசாரித்த ட்ரையல் கோர்ட் கீழமை நீதிமன்றம் நீங்கள் உரிய காரணம் எதுவும் சொல்லலை அப்படின்னு சொல்கிறாங்க. போதுமான காரணங்கள் சொல்லப்படவில்லை இந்த 467 நாள் டிலேவுக்கு என்று சொல்லி ட்ரையல் கோர்ட் சொல்கிறாங்க. இருந்தாலும் இந்த பிரதிவாதிகளுக்கு ஒரு நியாயமான வாய்ப்பை வழங்க வேண்டும் என்பதற்காக பிரதிவாதிகளுடைய அந்த மனுவை ஏற்றுக்கொள்கிறது கீழமை நீதிமன்றம். இதை எதிர்த்து வாதிகள் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீட்டுக்கு போகிறாங்க. மதுரை கிளையில் வழக்கு விசாரணைக்கு வரும்போது உயர்நீதிமன்ற மதுரை கிளை வந்து வாதிகளுடைய கோரிக்கையை சிஆர்பி ரிவிஷன் பெட்டிஷனை அலோவ் பண்ணிடுறாங்க. அலோவ் எதிர்த்து பிரதிவாதிகள் மீண்டும் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீட்டுக்கு போகிறாங்க. அதில் தான் இந்த தீர்ப்பை மாண்புமிகு உச்சநீதிமன்றம் வழங்கியிருக்காங்க. இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எப்போ ஒரு காலதாமத மனுவில் Sec.5 Limitation Act காலதாமதத்தை கண்டோன் மன்னித்து ஏற்றுக்கொள்ள சொல்லி நீதிமன்றத்தில் ஒரு மனு தாக்கல் செய்யும்போது அதுக்கு உரிய காரணங்களை சொல்லணும், அந்த உரிய காரணங்களை நிரூபிக்கணும். அப்படி இல்லாத பட்சத்தில் நீதிமன்றம் கண்டிப்பாக அந்த காலதாமத மனுவை தள்ளுபடி தான் செய்யணும். இதில் வந்து ஈக்விட்டபிள் கிரவுண்ட்ஸ் என்று சொல்லக்கூடிய நியாயத்தின் அடிப்படை அதெல்லாம் பார்க்க முடியாது. லிமிட்டேஷன் லா என்பது ரொம்ப ஸ்ட்ரிக்டானது. ஒரு மனுவை இந்த காலத்துக்குள் தாக்கல் செய்ய வேண்டும் என்றால் அந்த குறிப்பிட்ட காலத்துக்குள் தாக்கல் செய்ய வேண்டும். அதற்கு கண்டோன் டிலே பெட்டிஷன் போடுவதற்கு வழி இருக்கிறது என்றால் அந்த உரிய காரணங்கள் இருந்தால் தான் அதை அலோவ் பண்ணணும். உரிய காரணங்கள் இல்லை என்றால் கண்டிப்பாக அதை அலோவ் பண்ணக்கூடாது. இதில் ஈக்விட்டபிள் கிரவுண்ட்ஸ் என்று சொல்லக்கூடிய நியாயம் அல்லது அவர்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்றெல்லாம் பார்க்கக்கூடாது என்று அந்த பிரதிவாதிகளுடைய மேல்முறையீட்டை மாண்புமிகு உச்சநீதிமன்றம் தள்ளுபடி செய்து விடுகிறது. இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், நமக்கு நீதிமன்றத்திலிருந்து ஏதோ ஒரு அழைப்பாணை வந்தால் நாம் உடனடியாக நீதிமன்றத்தில் அந்த தேதியில் ஆஜராகணும், அல்லது வழக்கறிஞரை வைத்து நம்முடைய வழக்கை நடத்தணும், கவனமாக பார்த்துக்கொள்ளணும். அதை எக்ஸ்பார்ட்டியாக விடக்கூடாது. ஒருவேளை அது எக்ஸ்பார்ட்டி ஆகி எக்ஸ்பார்ட்டி தீர்ப்பு என்பது நமக்கு எதிராக வந்து விட்டது என்றால் அதுக்கு உரிய அந்த 30 நாட்களுக்குள் அந்த மனுவை நாம் உரிய காரணங்களை சொல்லி தாக்கல் செய்யணும். அதுக்கு மேலேயும் தாமதம் ஆயிடுச்சு, நியாயமான ஜென்யூனான காரணம்னா அதை ஆதாரத்துடன் நம்ம அதை எதனால் தாமதம் ஆச்சு என்பதை சொல்லி ஆதாரத்துடன் அதை நிரூபித்தால் தான் நம்ம மனு என்பது ஏற்றுக்கொள்ளணும். அதனால் இந்த கண்டோன் டிலே பெட்டிஷன்லாம் போடும்போது ரொம்ப கவனமாக போடணும். இப்போ இந்த லா ஆஃப் லிமிட்டேஷன் பற்றி நாம் ஏற்கனவே பல வீடியோ போட்டிருக்கிறோம், நம்ம சேனலில் பாருங்கள். ஒவ்வொரு வழக்குக்கும் ஒரு கால வரையறை என்பது இருக்குது. இதில் ரெண்டு விதமாக இதை பிரிக்கலாம். ஒன்று வந்து ஸ்ட்ரிக்ட் லிமிட்டேஷன், ஒரு வழக்கு தாக்கல் செய்வதற்கே ஒரு லிமிட்டேஷன் கொடுத்துருப்பாங்க. உதாரணத்துக்கு ப்ரோனோட் என்பது 3 வருஷத்துக்குள்ளே ப்ரோனோட்டு வழக்கு போடணும், ஸ்பெசிஃபிக் பர்ஃபார்மன்ஸ் வழக்கு 3 வருஷத்துக்குள்ளே போடணும். இப்படிலாம் ஒரு கால வரையறை ஸ்ட்ரிக்டாக வழக்கு போடுவதற்கே இருந்தால் அதில் எந்த காலதாமத மனுவும் வைக்க முடியாது. அந்த 3 வருஷத்துக்குள்ளே ப்ரோனோட் வழக்கு போடணுன்னா போட்டு தான் ஆகணும். இன்னொரு வகை என்னென்னா கண்டோன் டிலே வைக்கக்கூடிய அந்த செக்ஷன் 5 limitation act வைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கக்கூடிய விஷயங்கள் இருக்குது. என்னென்னா அது வந்து பெரும்பாலும் பார்த்திங்கன்னா ஒரு நீதிமன்ற உத்தரவு எக்ஸ்பார்ட்டி உத்தரவை ரத்து செய்வதற்கு அல்லது ஒரு நீதிமன்ற உத்தரவுலேருந்து மேல்முறையீடு போவதற்கு அதுக்கெல்லாம் ஒரு காலக்கெடு இருக்குது. அந்த காலக்கெடுவை ஒரு வேளை நம்ம ஏதோ ஒரு ஜென்யூன் காரணத்தால் தவற விட்டுட்டா அதுக்கு நம்ம காலதாமத மனுவோட நம்ம பெட்டிஷன் போடலாம். Section 5 of the limitation act பற்றி இது பற்றி நம்ம லிமிடேஷன் பற்றி ஏற்கனவே போட்டிருக்க வீடியோலாம் முழுமையாக பார்த்தீங்கன்னா நான் அது ஒரு பிளேலிஸ்ட் போட்டு உங்களுக்கு லிங்க்கு தரேன், பார்த்துங்க. பார்த்தா உங்களுக்கு முழுமையாக புரியும். இப்போ இந்த தீர்ப்புடைய லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தேவைப்படுபவர்கள் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.